உயிராக இருந்திருக்கிறார்.
தாராளமாக வழங்கி பேரவையினுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு
கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார்.
இளையராஜா வந்து
கேள்வி கேளுங்க, கேள்வி கேளுங்க.
இளையராஜா வந்து தொடர்ந்து வந்து இந்த பாட்டுக்கு இடைஞ்சலா உரிமை இருக்கு, கவிஞர்கள் சொல்லி பண்ணி பேசுறாங்க.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக 40 ஓராவது மாநில மாநாட்டில் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது.
இந்த வணிகர் சங்க மாநாடு
இதற்கு ஒத்துழைத்த அனைத்து பெருமக்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நன்றி. வேற ரொம்ப அழகா இருக்கு.
இந்த பேரவையினுடைய வளர்ச்சிக்காக வணிகர் சங்கங்களை அறிவித்த உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப
உடலா உயிரா? இந்த உடல எம்எஸ்வியா கண்ணதாசனா என்று கேட்டால் உடலா உயிரா என்ற கேள்விக்கு என்ன பதில் வருமோ அதுதான் வரும்.
இணைப்பு சந்தா மற்றும் நன்கொடை நிதிகளை தாராளமாக வழங்கி பேரவையினுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு தருமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எம்எஸ்வி உயிராக இருந்திருக்கிறார். கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்திருக்கு.
சார், இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்துவது.
வேற ரொம்ப மகிழ்ச்சி. வணிகர் சங்க மாநாடு மிக பயனுள்ள மாநாடாக அமைந்தது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வணிகர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் பரிசீலனை செய்யும் என்று நான் நம்புகிறேன். இன்னொரு கருத்து, வணிகர்கள் தான் ஒரு சமூகத்தின் இரத்த ஓட்டம். அவர்கள்தான் உலகத்தின் வெவ்வேறு நிலங்களில் விளைகிற பொருள்களை கொண்டு வந்து வீட்டுக்குள் சேர்த்து நம் உடலுக்குள் உதரத்துக்குள் சேர்க்கிறார்கள். அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள்.